Hello everyone, welcome to my class. இந்த இன்ஃபர்மேஷனோட நம்ம இன்னைக்கு கிளாஸ்க்குள்ள போகலாம். Dr. Shobana's PDF materials are now available for units 4, 5, 8 and 9. So PG TRB units 4, 5, 8 and 9க்கான PDF materials என்கிட்ட அவைலபிளாக இருக்கு. இதில் எல்லா டாபிக்ஸ்க்குமான டீட்டெயில்டு சம்மரிஸும் எம்சிக்யூஸும் ப்ரொவைட் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் யூனிட்ஸ் 4 and 5ல figures of speech, important figures of ஸ்பீச்சும் important quotations with எக்ஸ்பிளனேஷன்ஸும் provide பண்ணியிருக்கேன். If you want to buy these PDF materials, you have to text either in WhatsApp or Telegram to 7200893046. So இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்லேயோ டெலகிராம்லேயோ டெக்ஸ்ட் பண்ணி இந்த PDF மெட்டீரியல்ஸை வாங்குறதுக்குரிய வழிமுறைகளை தெரிஞ்சுக்கலாம். இந்த டீட்டெயில்ஸ் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் நான் உங்கள் ரெஃபரன்ஸ்க்காக கொடுத்துருக்குறேன். Now let us get into today's class. So இன்னைக்கு கிளாஸ்ல நாம பார்க்க போகிற topic Riders to the Sea by J.M. Synge. So இது JM சிங்கோட ஆத்தர் இன்ட்ரடக்ஷனோட நம்ம கிளாஸ்க்குள்ள போகலாம். Edmund John Millington Synge. He was born on 16th April 1871 and he died on 24th March 1909. So commonly known as J.M. Synge, he was an influential Irish playwright, poet, writer, essayist and collector of folklore, recognized as a key figure in the Irish literary renaissance of the early 20th century. So early 20th century சேர்ந்தவர், அயர்லாந்து நாட்டை சேர்ந்தவர். அயர்லாண்டில் இலக்கியத்துக்கான ஒரு ரினைசன்ஸ், அந்த பீரியட்ல வந்து ஒரு ரினைசன்ஸ்ல ஒரு புது யுகம், ஒரு ரினைசன்ஸ் வருது ஐரிஷ் லிட்ரேச்சர்ல. ஸோ அதுக்கு ஒரு முக்கியமான கீ ஃபிகரா இருக்கிறவர் சிங் தான். ஸோ அவரை வந்து நம்ம ஒரு பிளே ரைட்டா, பொயட்டா, ரைட்டரா, எஸ்ஐயிஸ்டா, கலெக்டர் ஆஃப் ஃபோக்லோர்ஸ், ஓகே, நாடோடி பாடல்லாம் கலெக்ட் பண்றவராகவும் நம்ம பார்க்குறோம். He co-founded the Abbey Theatre with W.B. Yeats and Lady Gregory, where many of his plays were performed. So அது மட்டும் இல்லை, நம்ம பார்த்தோம் he is a key figure in Irish literary renaissance பார்த்தோம். அதே மாதிரி அந்த அப்பே தியேட்டர், ஐரிஷ் தியேட்டரை உருவாக்குறதுல, அப்பே தியேட்டரை உருவாக்குறதுலையும் அவருக்கு முக்கியமான பங்கு இருக்கு. அவர் வந்து he co-founded it. அதை உருவாக்குனவங்க 3 பேர், அதுல இவரும் ஒருத்தர். அதர்ஸ் வந்து W.B. Yeats and Lady Gregory. His best known work is the Playboy of the Western World. இது ரொம்ப நீங்க படிச்சிருப்பீங்க சிலபஸா. இது ரொம்ப ஃபேமஸான ஒரு பிளே. ஓகே, நிறைய இடத்துல இது வந்து ரிப்பீட்டடா ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க. சிங்கோட மோஸ்ட் ப்ரிஸ்கிரைப்டு சிலபினா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு Playboy of the Western World தான். ஆனால் இது ஃபர்ஸ்ட் டைம் வந்து அந்த டெபியூவா ஃபர்ஸ்ட் டைம் அதை வந்து எனாக்ட் பண்ணப்போ, ஸ்டேஜில் வந்தப்போ அதுக்கு ஒரு டார்க் எண்டிங், அது வித்தியாசமான ஒரு எண்டிங்கோட இருக்கும். அதே மாதிரி ஐரிஷ் ரூரல் லைஃப்பை கொஞ்சம் வித்தியாசமாக போர்ட்ரே பண்ண மாதிரி இருக்கும். அதனால பெரிய எதிர்ப்புகள்லாம் வந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Synge's other major plays include In the Shallow of the Glen. இதெல்லாம் மற்ற பிளேஸ், அவரோட அதர் பிளேஸ் பாருங்க. In the Shallow of the Glen, Riders to the Sea, The Well of the Saints and the Tinker's Wedding. இதெல்லாம் other important plays of Synge. So ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னா அந்த Playboy of the Western World. All of which contributed to his lasting legacy in Irish and Edwardian drama. So அவர் வந்து அந்த கிங் எட்வர்ட் பீரியடை சேர்ந்ததுனால அவர் எட்வர்டியன் ட்ராமாலையும் இவர் முக்கியமான ஒரு பங்கு வகிக்கிறதா நம்ம பார்க்குறோம். ஐரிஷ் ட்ராமா, எட்வர்டியன் ட்ராமால இவருக்கு ஒரு முக்கியமான பங்கு இருக்கு. So now let us get into an introduction about the play. Riders to the Sea is a one-act tragedy written by playwright John Millington Synge, first performed on 25th February 1904 at the Molesworth Hall in Dublin by the Irish National Theatre Society, with Helen Laird playing the role of Maurya. So இந்த பிளே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒன் ஆக்ட் ட்ராஜடி தான். இது ஒரே ஆக்ட் தான் இந்த பிளேல. இது ஃபர்ஸ்ட் பெர்ஃபார்ம் பண்ணப்பட்டதுக்கான டேட் கொடுத்துருக்கு 25th February 1904. எங்க வந்து எனாக்ட் பண்ணப்பட்டது, ஃபர்ஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் எங்க அப்படின்னா மோல்ஸ்வர்த் ஹால் இன் டப்ளின். எங்க எதனால பண்ணப்பட்டது, யார் இதை அரேஞ்ச் பண்ணாங்கன்னா Irish National Theatre Society. So இதுல வந்து முக்கியமான ப்ரொட்டகனிஸ்ட் பேரு, இந்த பிளேல ப்ரொட்டகனிஸ்ட் பேரு மௌரியா. அதை பிளே பண்ணவங்க ஐரிஷ் தியேட்டரை சேர்ந்த Helen Laird. Okay, set on Inishmaan, one of Aran Islands, the play reflects Synge's trademark style of capturing the poetic and natural speech of rural Ireland. So இது ரூரல் அயர்லாண்டோட அந்த பாஷை ஒரு மாதிரி பொயட்டிக்காவும் இருக்கும், அந்த ரூரல் அயர்லாண்டு ஸ்லாங்லையும் கலந்த ஒரு லாங்குவேஜ் தான் அவர் கொடுத்துருக்கிறாரு. இது வந்து ஆரன் ஐலாண்ட்ஸ், அயர்லாண்டை சேர்ந்த ஆரன் ஐலாண்ட்ஸோட தான் செட்டிங் வந்து இருக்கு, இந்த ஸ்டோரிக்கான setting. Rather than focusing on traditional human conflicts, the play explores the hopeless struggle of the island people against the harsh and indifferent power of the sea, portraying it as a relentless force that shapes and ends lives without mercy. So இதை வந்து ஒரு ட்ரெடிஷ்னல் ஹியூமன் கான்ஃப்ளிக்ஸ், அதாவது பொதுவாக ஊருக்குள்ள நடக்கிற கான்ஃப்ளிக்ஸ், பிரச்சனைகள், இதெல்லாம் அந்த கதையில பேசப்படலை. இன்ஸ்டட் இதுல எதை பத்தி பேசுறாங்கன்னா, அந்த ஐலாண்ட் பீப்புள் வந்து சீயை நம்பி தான் இருக்காங்க.
எல்லா விஷயத்துக்கும் ட்ரேட் பண்றதுனால அவங்க சீல தான் போகணும். ஃபிஷிங் எல்லாமே அவங்க சீ நம்பி தான் இருக்காங்க. சீ வந்து தான் அவங்களுக்கு வாழ்க்கையும் கொடுக்குது, சீ தான் அவங்களோட வாழ்க்கையும் அழிக்குது. ஓகே, நிறைய சமயம் சீல வந்து அவங்க என்ன ஆயிடுறாங்க அப்படின்னா தொலைஞ்சு போயிடுறாங்க, இறந்து போயிடுறாங்க. அந்த ஸ்டார்ம்ஸ்னால இறந்து போயிடுறாங்க. சீ அவங்களுக்கு வாழ்வும் கொடுக்குது, வாழ்வையும் அழிக்கிற மாதிரி ஒரு சீ தான் அந்த சீ. அப்போ it is very harsh. அந்த indifferent power of sea. Sea வந்து ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கு. Portraying it as a relentless force that shape and end lives without mercy. அப்போ ஃபோர்ஸ் ஷேப்பும் பண்ணுது, எண்டும் பண்ணுது அப்படிங்கிற மாதிரி சீயை வந்து போர்ட்ரே பண்ணியிருக்கிறாரு இந்த டிராமால. கேரக்டர்ஸ் மௌரியா. மௌரியா இவங்க தான் protagonist. She is the old woman who has lost her husband and many sons to the sea. இவங்களுக்கு வந்து நிறைய பசங்க குழந்தைங்க எல்லாம் இருக்காங்க. கேர்ள்ஸ், டூ கேர்ள்ஸ் இருக்காங்க, மற்றவங்க எல்லாம் பாய்ஸ். அந்த எல்லா பாய்ஸையும் அவங்க கடலுக்கு கொடுத்துட்டாங்கன்னா ஏதோ ஒரு காரணத்துக்கு அவங்க கடல்ல வியாபாரம் பண்ணவோ, ஷிப் இது பண்ணவோ, ஃபிஷிங் பண்ணவோ, எப்போ பண்ணாலும் அவங்க வந்து என்ன பண்றாங்க, ஏதோ ஒரு சமயத்துல they have died. Okay, அவங்க ஹஸ்பண்டும் இறந்துருக்குறாங்க, அவங்க மாமனார் சீல இறந்துருக்கிறாரு, அவங்க பசங்க ரெண்டு பேர் இறந்துட்டாங்க. So her grief weakens her faith in Catholicism and she turns to pagan beliefs in understanding the sea's power. So அவங்க வந்து கேத்தலிசிசம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கவங்க இப்போ கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுக்கு அந்த பிலீஃப் போகுது, பேகன் பிலீஃப்ஸ்க்கு வராங்க. இப்போ அந்த கடலை சார்ந்து வாழ்ந்த அந்த பழைய கால மக்கள் அதை வந்து வேண்டி அதெல்லாம் பண்ணுவாங்க இல்லையா, எலிமெண்ட்ஸ் எல்லாம் வேண்டுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பிலீஃப்குள்ள அவங்க போறாங்க கேத்தலிசிசம்ல இருந்து. Barclay. Barclay is Maurya's last surviving son who bravely goes to sea despite the danger and his mother's warnings. He dies shortly after, fulfilling Maurya's fears. Barclay தான் இவங்களோட ஒன்லி ரிமைனிங் சன். மற்ற எல்லா சன்னையும் இப்போ இழந்துட்டாங்க. ஒரு சன் இறந்துட்டாரா என்னன்னு தெரியாம இருக்கு. கடைசியா இருக்கிறது பார்க்லி மட்டும். இப்போ மௌரியா வந்து அவரை அனுப்பவே பயப்படுவாங்க. ஓகே, அவன் வந்து இன்னொரு வேலைக்காக போக அவன் ரெடியா இருக்கான். But she is afraid to send him away. சீக்குள்ள அனுப்ப அவ்வளோ பயப்படுறாங்க. ஆனா அவன் எல்லாத்தையும் மீறி அவன் வந்து கிளம்புறான், நான் போகணும் சம்பாரிச்சாகணும்னு கிளம்புறான். ஆனாலும் அவனும் வந்து அவனையும் அந்த சீ வந்து விழுங்கிடுது. He dies shortly after fulfilling Maurya's fears. இதையும் நம்ம பிளேல பார்க்க போறோம். Kathleen. Kathleen is the eldest daughter who manages the household and helps care for Maurya. She accepts traditional gender roles and believes Bartley must sail as a man. Catherine தான் eldest daughter of the house. அவங்க தான் மௌரியாக்கு பதிலாக நிறைய இடத்துல பொறுப்பா பாத்துக்கிறாங்க. ஏன்னா மௌரியா ரொம்ப அப்செட்டா இருக்கிறாங்க, வரிசையா ஒவ்வொருத்தவங்களா இழந்துட்டு வர்றாங்க, அதனால ரொம்ப வீக்கா இருக்காங்க Maurya. So Kathleen takes care of the family.
அப்போ ஜெண்டர் ரோல்ஸை ஈஸியாக அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. ஒரு விமனா அந்த வீட்டுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி பார்ட்லி வந்து போய் தான் ஆகணும் அப்படிங்கறத நம்புறாங்க. அம்மா பயப்படுறாங்க. ஆனா பார்ட்லி வீட்டுல உட்காந்துட்டு என்ன பண்ணுவான், அவன் ஏர்ன் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிறத ஒத்துக்கிறாங்க Kathleen. Nora is the youngest daughter who assists Kathleen with chores and caring for Maurya. She has faith in the Catholic priest, though his promise prove false. Nora யாரு அப்படின்னா யங்கஸ்ட் டாட்டர். இவங்க வந்து கேத்லினுக்கு அசிஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க வேலைகள்ல. அதே மாதிரி மௌரியாவையும் பாத்துக்கிறாங்க. அவங்களுக்கு கேத்தலிசிசம் மேல நம்பிக்கை இருக்கு, இருந்தாலும் உங்க நம்பிக்கை எல்லாம் பொய்த்து போகுது. Michael already missing when the play begins is believed to be dead. His ghost appears to Maurya, signaling Bartley's coming death. மைக்கேல்ன்ற character நம்ம கேள்வி மட்டும்தான் படுவோம், அவன் நேரா வரமாட்டான். ஏன்னா அந்த கேரக்டர் வந்து நம்ம பிளே ஆரம்பிக்கிறப்பவே அவனை தேடிட்டு தான் இருப்பாங்க. அவன் வந்து காணோம், சீக்கு போனவன் திரும்ப வரல, ஆனா பாடியும் கிடைக்கல. இப்படி ஒரு சுச்சுவேஷன்ல தான் மைக்கேலோட நிலைமை இருக்கு. His ghost appears to Maurya, signaling Bartley's coming death. கடைசியில ஒரு சீன்ல வந்து மௌரியா வந்து அந்த மைக்கேல பாக்குறாங்க. அவன் வந்து சின்ன மகன் பின்னாடி போற மாதிரி அவங்களுக்கு ஒரு இல்யூஷன், ஒரு காட்சி தெரியும். அப்போ பயப்படுவாங்க, ஐயோ இறந்து போன மகன் வந்து உயிரோடு இருக்க மகன் பின்னாடி போற மாதிரி அவங்க கண்ணு முன்னாடி தெரியறப்போ அப்போ அவனும் இறக்க போறானோன்னு பயம் வந்துடும். The young priest, the priest who is only mentioned, assures Maurya that God will protect her. His failed promise shows the limits of Catholic faith in facing nature's power. Young priest வந்து என்ன சொல்றாங்க, மௌரியாட்ட காட் கண்டிப்பா உன்னை காப்பாத்துவாரு, உன்னை கைவிட மாட்டாருன்னு சொல்றாங்க. ஆனா அவரோட ப்ராமிஸ் வந்து ஃபெயில் ஆகுது. அதனால அந்த கேத்தலிசிசமோட அந்த லிமிட்டெட் ஃபெய்த்தையும் அங்க குறிப்பிடுற மாதிரி ஆத்தர் வந்து குறிப்பிட்டிருக்கிறாரு. அதாவது பவருக்கு முன்னாடி, இயற்கையோட அந்த பவருக்கு முன்னாடி இந்த நம்பிக்கைகள், மத நம்பிக்கைகள்லாம் பொய்த்து விடுகின்றனன்ற மாதிரி காமிச்சிருக்காரு. Summary and analysis of the story நம்ம பார்க்கலாம். ஒரே ஆக்ட் தான் நான் ஒரு சம்மரியா அனாலிசிஸோட கொடுத்துருக்கிறேன். Setting and background. Riders to the Sea is an one act play by J.M. Synge set on Aran Island. So இதோட செட்டிங் எதுன்னு பார்த்துக்கோங்க, Aran Islands off the west coast of Ireland. இது எங்க இருக்குன்னா அயர்லாண்டோட வெஸ்ட் கோஸ்ட்ல இருக்கக்கூடிய ஒரு ஐலாண்டு தான் Aran Islands. The story takes place in a small cottage near the sea. இப்போ செட்டிங் எங்க அப்படின்னு பார்த்துட்டோம். ஸ்டோரி நடக்கிறது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு சின்ன காட்டேஜ்ல, அது சீக் பக்கத்துல அந்த காட்டேஜ் இருக்கு. The sea is central symbol in the play. Sea வந்து ஒரு சிம்பிளாவே, அதாவது கொடுக்கறதும் அதுதான், அழிக்கிறதும் அதுதான்ற மாதிரி ஒரு சிம்பிளாக அமைச்சிருக்கிறாரு. It gives life to the islanders through fishing and trade. அப்போ அந்த ஊர்ல இருக்க மக்களுக்கெல்லாம் ஃபிஷிங்க்கு, ட்ரேட் பண்றதுக்கெல்லாம் ஹெல்ப் பண்றது சீ தான். But it also takes life away by drowning their loved ones. அதே சமயம் கடலை நம்பி போறப்போ ஒரு சமயம் அவங்களால சம்பாதிக்க முடியும், இன்னொரு சமயம் ஒரு ஸ்டார்ம் வந்ததுன்னா அவங்க உயிரே போயிடுது. ஸோ அவங்க லவ்ட் ஒன்ஸ் நிறைய பேர் கடல்ல இறந்து போயிருக்காங்க. The story focuses on an old woman named Maurya and her family's tragic connection to the sea. அதுதான் நம்ம பார்க்க போறோம். மௌரியாவோட கதையை தான் பார்க்க போறோம். The opening scene, a troubled household. The play begins with Nora, a young girl, bringing home a bundle of clothes that may belong to her missing brother Michael. The priest had told her that a dead body was found in Donegal and the clothes were taken from that body. Nora and her old sister Kathleen are afraid to open the bundle in front of their mother. Maurya is already heartbroken over losing many family members to the sea. So opening சீன்ல பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரபிள்டாக தான் பார்க்குறோம். அந்த வீட்டில் வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கிறத உணர முடியுது நம்மளால. நோரா என்ன பண்றா அப்படின்னா, அந்த வீட்டோட சின்ன பொண்ணு, அவ வந்து ஒரு பண்டில் ஆஃப் க்ளோத்ஸ் கொண்டு வரா. அதை வந்து என்ன சொல்றா, it may belong to her missing brother Michael. இது மைக்கேலோட தான் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அது பிரிச்சு பார்த்தாதான் தெரியும் அது மைக்கேல் தான் தெரியல, யாரோ ஒருத்தவங்க தூக்கி கொடுத்துருக்காங்க, இது உன் பிரதர் தான் பாரு, ஒரு டெட் பாடியில இருந்து எடுத்திருக்கோம். ஸோ ஒருவேளை அது மைக்கேல்துன்னா அந்த டெட் பாடி அவங்களோட தான். அந்த டெட் பாடிக்கான இறுதி சடங்குலாம் செஞ்சு முடிச்சுட்டாங்க, கிளாத்ஸ் மட்டும் வந்திருக்கு. The priest had told her that a dead body was found in Donegal and the clothes were taken from that body. அப்போ அந்த டெட் பாடியில இருந்து எடுத்ததுதான் இந்த ட்ரெஸ், நீ இது உங்க அண்ணன் தான் பாருன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. Nora and her older sister Kathleen are afraid to open the bundle in front of their mother. அம்மா முன்னாடி அதை ஓபன் பண்ணவே பயந்துகிட்டு இருக்கிறாங்க அவங்க. Okay, Maurya is already heartbroken over losing many family members to the sea. ஏன்னா அவ ஆல்ரெடி துடிச்சு போயிருக்கா அவங்க அம்மா. நிறைய பேர் அவங்க ஃபேமிலியில இந்த கடலுக்குள்ள போறப்போ இழந்திருக்கிறாங்க. ஸோ அவங்க என்ன பண்ண, ஏன்னா அவங்களுக்கு கடலை விட்டா வேற வழியும் இல்லை, கடல்ல போய் தான் ஆகணும். ஏன்னா அவங்க சர்வைவலும் கடலை நம்பி தான் இருக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு பிரச்சனையில தான் அவங்க இருக்காங்க. Maurya's grief and the last hope. Maurya has already lost her husband, her husband's father, and four sons to the sea. Now, her last son Barclay plans to go to Galway to sell horses. இப்போ மௌரியா என்ன பண்றாங்கன்னா, அவங்களோட ஹஸ்பண்ட் இறந்துட்டாங்க, ஹஸ்பண்டோட ஃபாதர் அது கடல்ல போய் இறந்துருக்காரு, ஃபோர் சன்ஸ் இறந்துட்டாங்க, ஆல்ரெடி ஃபோர் சன்ஸ் அவங்க இழந்துட்டாங்க. Now her last son Barclay plans to go to Galway to sell horses. இப்போ பார்க்லியோட டர்ன், கடைசி பையன் பார்க்லி, ஃபிஃப்த் சன், அவன் வந்து நான் வந்து வெளியே போறேன், கேல்வேக்கு வந்து போகணும், கேல்வேக்கு போகணும் அப்படின்னா தன்னோட ஹார்சஸ் எல்லாம் விற்க போறேன், அதனால நான் வந்து ட்ரேடுக்கு போகணும்னா சீ வழியா தான் போகணும்.
The sisters believe Bartley should go because the family needs money. But Maurya is worried and prays that the priest will stop him. Sisters வந்து அவங்களுக்கு புரியுது, அவன் போய் தான் ஆகணும், வேற வழி இல்லை, ஃபேமிலிக்கு மணி வேணும்னா அவன் போய் தான் ஆகணும் அப்படிங்கிறாங்க. ஆனா மௌரியாவுக்கு வந்து ரொம்ப கவலைப்படுறாங்க, மணி எல்லாம் தேவையில்லை, மகன் இருந்தா போதும்னு நினைக்கிறாங்க. And prays that the priest will stop him. அவங்க என்ன நம்புறாங்கன்னா, அந்த ப்ரீஸ்ட் எப்படியாவது அவனை தடுத்து நிப்பாட்டிடுவாங்க. அவங்க வந்து எல்லா மனக்குமுறலையும் ப்ரீஸ்ட் கிட்ட சொல்லிட்டாங்க. ஓகே, அவங்க ஃபாதர்கிட்ட சொல்லிட்டாங்க, அவர் எப்படியாவது தடுத்து நிப்பாட்டிடுவாருன்னு அவங்க நம்பிட்டு இருக்காங்க. However, Bartley is determined. ஆனா பார்ட்லி ரொம்ப உறுதியா இருக்கான் போகணும்னு சொல்லிட்டு. He comes in looking for a rope to make a halter for the horses. அந்த ஹார்சஸை கட்டுறதுக்கு ஒரு அந்த போட்ல வச்சு கட்டுறதுக்கு ஒரு ஹால்டர் மாதிரி ஒரு ரோப் மாதிரி பார்த்துட்டு இருக்கான். Maurya tries to stop him by showing the white boards, wooden boards meant to be used for Michael's coffin. But Bartley doesn't listen. He changes clothes, gives instructions about the farm animals and leaves. அவங்க மௌரியா வந்து என்ன பண்றாங்கன்னா, அந்த ஒயிட் போர்ட்ஸ் எல்லாம் காமிச்சிட்டு மைக்கேல்ஸ் காஃபின்க்கு தேவைப்படும், நீ இதெல்லாம் எடுத்துட்டு போயிடாத என்ன ஏதுன்னு அவங்க ஏதோ ஏதோ ஒரு இதா பேசிட்டு இருக்காங்க. மைக்கேலோட பாடி கிடைச்சதுன்னா என்னன்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஆனா பார்ட்லி அதெல்லாம் கவலைப்படல. அவன் ட்ரெஸ் மாத்திட்டான். வீட்டுல இருக்கிற ஏன்னா அவன் தான் இப்போ only man of the home. அவன் வந்து ஏதாவது அவங்களுக்கு செஞ்சுதான் ஆகணும். ஸோ ஃபார்ம் அனிமல்ஸ் என்ன பண்ணும் ஏதுன்னுலாம் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு அவன் கிளம்பிடுறான். Without getting his mother's blessing, which is important tradition in Irish families. அவன் போய் அவங்க அம்மாட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் கிளம்பணும். அதுதான் ஐரிஷ் ஃபேமிலிஸோட ட்ரெடிஷனா இருக்குது. ஆனா அவங்க அம்மா வந்து அவனை வழி அனுப்ப தயாரா இல்லை. அதனால பிளெஸிங்ஸே வாங்காம அவன் கிளம்பிடுறான். A mother's last effort. After Bartley leaves, Kathleen realizes he forgot his bread and she sends Maurya to catch him and give both the bread and her blessing. அவன் வெளியே போகணும்னு தான் கேத்லின், அவ தான் சமைச்சிட்டு இருக்கா வீட்டுல, அவங்க அக்கா. So she remembers that she has not given her his bread. பிரெட்டை கொடுத்து விடல, அவன் போற வழியில சாப்பிடுறதுக்குன்னு ஞாபகம் வருது. உடனே அம்மாவை கூப்பிட்டு இந்த பிரெட்டையும் கொடுத்துட்டு அவனுக்கு வந்து என்ன பண்ணு, பிளெஸ்ஸிங்கும் கொடுத்து அனுப்புமான்னு சொல்லி கொடுத்து விடுறா. This is also a moment where Maurya uses Michael's walking stick, symbolizing how even simple items carry emotional meaning in the play. So அங்க போறதுக்கு இந்த மைக்கேலோட வாக்கிங் ஸ்டிக் எடுத்துட்டு போறாங்க மௌரியா. இது எல்லாமே அந்த சின்ன சின்ன விஷயங்களா இருந்தா கூட மைக்கேலோட ஸ்டிக் எடுத்துட்டு போறது எல்லாமே வந்து ஒரு சிம்பிளா வந்து சர்வ் ஆகுது. While Maurya is gone, the sisters open the bundle and confirm that the clothes belong to Michael, recognizing the stickings in the stockings. Okay. Recognizing the stitching in the stockings. Okay, Maurya வந்து சின்ன மகனை தேடி அந்த ஃபுட்டை கொடுக்கறது கிளம்பி போனப்போ இந்த சிஸ்டர்ஸ் ரெண்டு பேரும் அந்த பண்டில் திறந்து பாக்குறாங்க. பார்த்தா அவங்க கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, ஆமா கண்டிப்பா இது மைக்கேலோடது தான், அப்ப மைக்கேல் தான் இறந்துட்டான் போல இருக்கு அப்படிங்கறத அவங்க தெரிஞ்சு அவங்க ரொம்ப வருத்தத்துல இருக்கிறாங்க. அந்த ஸ்டிச்சிங்கை பார்த்து அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. They accept that Michael is dead and was buried by strangers. இப்போ அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு மைக்கேல் இறந்துட்டான், அவனை ஸ்ட்ரேஞ்சர்ஸே பரி பண்ணிட்டாங்க அப்படிங்கிறதும் தெரிஞ்சிருச்சு. A vision of death. Maurya returns with the bread still in her hand, shocked and silent. இப்போ கொஞ்ச நேரத்துல பாத்தீங்கன்னா அங்க அம்மாவை அனுப்பி விடுறாங்க. ஆனா திரும்ப கொஞ்ச நேரத்துல அம்மா வந்துட்டா. வந்தா இந்த நேரம் அவ கையில இன்னுமே பிரெட் இருக்கு, அவ குடுக்கல. When she finally speaks, அப்ப கேக்குறாங்க என்னம்மா ஆச்சு, ஏன் பிரெட்டை குடுக்கலன்னு கேக்குறப்போ, she tells the girls she saw a vision of Michael riding the grey pony behind Bartley. அப்ப அவ என்ன சொல்றான்னா, இல்ல இல்ல நான் வெளியே போனேன்னா பிரெட்டை கொடுக்க, அப்ப வந்து பார்ட்லி போன ஹார்ஸ்க்கு பின்னாடி மைக்கேலும் போனதை பார்த்தேன். அவன் ஒரு கிரே போனி, அதாவது ஹார்ஸோட ஒரு சின்ன வெர்ஷன் தான் போனி, அதுல வந்து நான் அவன் போனான், ஒரு சின்ன ஹார்ஸ்ல போனதை நான் பார்த்தேன். This supernatural moment, seeing the ghost of a dead son is a bad omen. So அவங்க எல்லாருக்கும் ஓரளவுக்கு எல்லாம் அவன் மைக்கேல் இறந்துட்டதா தான் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க அம்மாக்கு என்னன்னா புரியல, ஒரு உயிரோட ஒரு மகன் தான் இருக்கான், அவன் பின்னாடி ஒரு இறந்து போன ஒரு மகன் போறான் அப்படின்னு சொன்னா, the ghost of a dead son, ghost of a dead son வந்து ஒருத்தர் பின்னாடி போகுதுன்னா எகெயின் அதையும் ஒரு பேட் ஓமனா தான் பாக்குறாங்க. பேட் ஓமன்னா தெரியும், சகுனம், ஒரு கெட்ட சகுனமா பாக்குறாங்க. Maurya believes it means Bartley will die too. அப்போ மௌரியா என்ன நம்புறாங்கன்னா, ஐயோ அப்படி தெரியுதுன்னா கண்டிப்பா பார்ட்லிக்கு அது நல்லதில்ல, பார்ட்லியும் சாக போறான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. The play shows how the people of the Aran Islands lived not just with the physical danger, but also with deep superstitions and emotional suffering. அப்போ இந்த இது வந்து என்ன சொல்லுது இந்த மாதிரி சிம்பிள்ஸ் எல்லாம் அப்படின்னு சொன்னா, இந்த ஆரன் ஐலண்ட்ஸ்ல இருக்க பீப்புள் வந்து பிசிக்கல் டேஞ்சர் மட்டும் இல்ல, அவங்களுக்கு வந்து நிஜம் போலே டேஞ்சர் இருக்கு. அதை விட அவங்களுக்கு மென்டலா பயந்து பயந்து நிறைய பிரச்சனைகள் வருது, இமோஷனலா ரொம்ப சஃபர் ஆகுறாங்க, சூப்பர்ஸ்டிஷன்ஸை நிறைய நம்புறாங்க, சகுனங்களை நம்புறாங்க, சின்ன சின்ன இந்த இது மூட நம்பிக்கை எல்லாம் நிறைய இருக்கிறதுனால அவங்க நிறைய விஷயத்த நம்பி பயப்படுறாங்க வேற. ஏன்னா கடல் வந்து அவங்களுக்கு ரொம்ப ஃபியர்ஃபுல்லா இருக்குது, அந்த மாதிரி இருக்கு. அதனால அவங்களுக்கு பயம் அதிகமாவே இருக்கு. Tragic ending, all sons are lost. இதான் ஃபைனலா நம்ம தெரிஞ்சுக்கிறோம். Soon crying and wailing are heard from outside. திடீர்னு பாத்தீங்கன்னா இவங்க அப்படியே புலம்பிட்டு நிக்கிறாங்க. திடீர்னு வெளியே இருந்து சத்தம், அழுக சத்தம் கேக்குது. Some women from the village enter the cottage mourning. சில பேர் அழுதுகிட்டே காட்டேஜ்குள்ள வராங்க. One of them announces that Bartley has drowned. அப்ப வந்த அந்த லேடிஸ்ல ஒருத்தவங்க சொல்றாங்க, பார்ட்லியும் இறந்து போயிட்டான், உன் சின்ன மகனும் இறந்துட்டான், அவன் வந்து சீக்குள்ள போனப்போ ட்ரவுன் ஆயிட்டான், மூழ்கிட்டான்னு சொல்லிட்டு. He was knocked into the sea by the grey pony. அப்ப என்ன சொல்றோம், ஒரு கிரே போனி தான் தள்ளிருச்சு அவனை சீக்குள்ள அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. His body is brought in. அவனோட பாடி வந்து உள்ள கொண்டு வர்றாங்க. Washed, it is washed by the sea. அந்த வேவ்ஸ்ல வந்து சீல ஓரம் கட்டப்பட்டு அந்த பாடியை கொண்டு வந்துட்டாங்க. Maurya kneels beside him, sprinkles holy water and prays. Maurya வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா பக்கத்துல, ஏன்னா மகன் வந்து உயிரோட இருக்க வரைக்கும் தான் ஐயோ அவனுக்கு எதுவும் பிரச்சனை வருமோ பிரச்சனை வருமோன்னு பயந்துகிட்டே இருந்தாங்க. இப்பதான் அவனும் இறந்துட்டானே, என்ன பயப்படுறதுக்கு அவங்களுக்கு ஒண்ணுமே இல்லை இல்லையா? She has lost her son. இதுக்கு மேல என்ன ஆயிட போகுது? ஓகே, அந்த அந்த எட்ஜ் பாக்குற வரைக்கும் தான் அந்த எட்ஜை பார்த்துட்டாங்க. அந்த ஒவ்வொரு பசங்களுக்காகவும் அவங்க வருத்தப்பட்டிருக்காங்க. கேர்ள்ஸ் ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ளேயே தான் இருக்க போறாங்க, ஆனா பாய்ஸ் எல்லாமே கடலுக்குள்ள போறவங்க. இப்போ ஒவ்வொரு நாளும் அவங்க வெளியே அனுப்பிட்டு அவங்க பயந்துகிட்டே இருப்பாங்க. அடிக்கடி வந்து இந்த மாதிரி நிகழ்வுகளை அவங்க கடந்து கடந்து வந்துட்டே இருந்தாங்க. ஸோ கடைசியா அவங்களோட ஒரே நம்பிக்கை பார்ட்லி தான். பார்ட்லியும் போய் இப்ப இறந்துட்டான். She has come to the end. அந்த எக்ஸ்டென்ட் பார்த்துட்டாங்க, கடைசியா பார்த்துட்டாங்க, வாழ்க்கையோட அந்த எக்ஸ்ட்ரீம் பார்த்துட்டாங்க அவங்க. So she kneels beside him, பக்கத்துல நீல் பண்றாங்க, அவன் மேல ஹோலி வாட்டர் ஸ்ப்ரிங்கிள் பண்றாங்க, அடுத்து ப்ரே பண்றாங்க. She has now lost all the men in her family. அவங்க வீட்டோட எல்லா ஆண்களும் இறந்து போயிட்டாங்க அவங்களுக்கு. In a very sad but peaceful tone, she says that she can now sleep peacefully as there is no one left to lose. இப்ப என்ன தெரியுமா சொல்லுவாங்க, நான் இன்னும் நிம்மதியா தூங்க போகலாம் அப்படிங்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு இன்னும் பயம் இல்லை, யாரையும் இழந்துருவோன்ற பயம்லாம் இல்லை. யாரும் கடலுக்குள்ள போல, கடலுக்குள்ள போனாங்க இல்ல போக போறாங்கன்னா தான் பயந்துகிட்டே இருப்பாங்க ஒரு மதரா. ஓகே, சோ ஆனா இப்ப எல்லாரையும் இழந்துட்டதுனால என்ன அவங்களுக்கு பயப்படுறதுக்கு ஒண்ணும் இல்லையா அப்படி சொல்றாங்க. மகன் இறந்துட்டான், அவங்களுக்கு அப்படியே she's gone to the extreme இல்லையா? அதனால அவங்க என்ன சொல்றாங்கன்னா ஒரு சேட் டோன், ஆனாலும் ஒரு அமைதியா இருக்கு. நான் என்ன யாருக்காக பயப்படணும், எனக்கு பயப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லை, நான் தூங்க வேண்டியதுதான் அப்படின்னு போய் தூங்க போறாங்க. ஓகே, சோ இது அப்படியே ஒரு அந்த ரொம்ப ஒரு டச்சிங்கான ஒரு சீனா நம்ம பாக்குறோம். The white boards once meant for Michael will be now used to bury Bartley. எல்லாம் என்ன நினைச்சிட்டு இருந்தாங்க, மைக்கேலோட பாடி கிடைக்கும், அவங்க மைக்கேல் பாடி வேற எங்கேயோ புதைச்சிட்டாங்க. பட் ஒருவேளை மைக்கேல் பாடி வந்தா புதைக்கணும்னு அவங்க வச்சிருந்த அந்த ஒயிட் போர்ட்ஸ் எல்லாம் இப்போ பார்ட்லிக்கு, ஏன்னா பார்ட்லியோட உடம்பு தான் இவங்க கிட்ட கிடைச்சிருக்கு. ஸோ அவங்க பார்ட்லிக்கு தான் யூஸ் பண்ண போறாங்க, அதை வச்சுதான் காஃபின் தயார் பண்ண போறாங்க. தீம்ஸ் அண்ட் இன்சைட்ஸ்ன்னு பார்த்தோம்னா the power of the sea, power of the sea, அதாவது நேச்சுரல் ஃபோர்ஸஸ் ரொம்ப பவர்ஃபுல். மனுஷன் வந்து இயற்கைக்கு முன்னாடி ரொம்ப ரொம்ப அற்பமானவன் சொல்ற மாதிரி ஒரு கதை தான் இது. The sea is not just a setting, அது செட்டிங் மட்டும் கிடையாது. Sea it is like a character in the play, ஒரு கேரக்டராகவே செயல்படுது, ஒரு வில்லன் மாதிரி செயல்படுது பிளேல. It provides for the people but also takes their lives. அது வில்லனும் அதுதான், ஹீரோவும் அதுதான்ற மாதிரி சாப்பாடும் கொடுக்குது, அவங்க உயிரையும் எடுக்குது.
லாஸ் அண்ட் ரெசிலியன்ஸ், இதுவும் பிளேயோட தீம் தான். Maurya story shows up the deep pain of repeated loss but also quiet strength of a mother who has endured everything. மௌரியாவோட story பார்த்தீங்கன்னா ஒரு டீப் பெயின் நம்மளால ஃபீல் பண்ண முடியும் கடைசி சீன்ல எல்லாம். இன்னும் நான் தூங்க போறேன், எனக்கு என்னென்ன பிரச்சனை, நான் பட் நிம்மதியா தூங்கலாம்னு சொல்றப்போ ஆக்சுவலா நிம்மதியா தூங்கலான்னா இந்த இடத்துல என்ன அர்த்தம், எனக்கு நான் தொலைக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை. அப்ப அந்த மதரோட வலி வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீம் போயிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ ஒரு டீப் பெயினை வந்து நம்மளால ஃபீல் பண்ண முடியுது. ஆனாலும் அதே சமயம் ஒரு ஸ்ட்ராங்கா ஒரு மதராவும் அவங்க இருக்கிறாங்க, எல்லாத்தையும் தாங்கிட்டு வந்து ஒரு மதராவும் பாக்குறோம். ட்ரெடிஷன் அண்ட் ரிலிஜன், அடுத்ததா இந்த கான்செப்டும் பேசப்பட்டிருக்கு. ஏன்னா கேத்தலிசிசம் பத்தி நிறையவே பேசுறாங்க. ஐரிஷ் கஸ்டம்ஸ், அந்த பேகன் பிலீஃப்ஸும் அவங்க பேசுறாங்க. The Irish customs of blessings, holy water and burial plays a key role in the story. So இந்த எல்லா விஷயம், பிளெஸ்ஸிங் வாங்கிட்டு போகணும், ஹோலி வாட்டர் ஸ்ப்ரிங்கிள் பண்றது, பரியல் பண்றது, இது எல்லாமே வந்து ரிலிஜியனை பேஸ் பண்ணி இருக்கு. Faith and rituals help the characters deal with their grief. Okay, அடுத்து ஃபேட் அண்ட் ஹெல்ப்லெஸ்னஸ், டெஸ்டினி, தலையெழுத்துன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுவும் மனுஷனோட ஹெல்ப்லெஸ்னஸ் பத்தியும் இந்த பிளே சொல்லுது. The people in the play cannot fight their fate. மக்கள் இந்த பிளேல இருக்கிற மக்களுக்கு வந்து அவங்களோட விதிக்கு எதிராக போராட முடியல அவங்களால. ஏன்னா அவங்க விதி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு, கடலா இருக்கு, அவங்களால ஒண்ணுமே பண்ண முடியல. They live with the fear that the sea will take their loved ones and in the end it always does. பயந்துகிட்டே தான் அங்க அந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாமே நம்ம எப்போ நம்ம லவ்ட் ஒன்ஸ், நம்ம பிரியமானவங்களை சீ எடுத்துருமோன்னு பயப்படுவாங்க. அது நடந்துகிட்டே இருக்கு அப்படிங்கிற மாதிரி இந்த ஸ்டோரியில நம்ம பாக்குறோம். Conclusion. Riders to the Sea is a short but powerful play that shows the suffering of island families who live close to danger every day. So இந்த play பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா suffering of island families, அந்த ஐலாண்ட்ல இருக்க ஃபேமிலிஸோட சஃபரிங்ஸை வந்து ரொம்ப அழகா காட்டுது. ஏன்னா அவங்க டேஞ்சரோட ரொம்ப பக்கத்துல இருக்கிறாங்க, ரொம்ப பயங்கர டேஞ்சரோட ரொம்ப பக்கத்துல இருக்காங்க. J.M. Synge uses simple dialogue, emotional scenes, and strong symbols like the sea, the rope, the whiteboards to show the helplessness of human life against nature. அப்போ இயற்கைக்கு எதிரா மனுஷனோட அந்த ஹெல்ப்லெஸ்னஸ் இருக்கு இல்லையா, மனுஷனால ஒண்ணுமே பண்ண முடியாது. இவ்வளவு எத்தனையோ விஷயம் நம்ம பண்ணி வச்சிருக்கிறோம், என்னென்னவோ சாதனைகள் பண்றோம்னு நினைக்கிறோம். ஆனா ஒரு பெரிய வெள்ளம் வந்துட்டாலோ, ஒரு பெரிய பேரழிவு, இயற்கை பேரழிவு வந்துட்டாலும் இன்னைக்கும் மனுஷன் என்ன பண்றான், நிர்கதியா தான் நிக்கிறோம். எதுவுமே பண்ண முடியல மனுஷனால. எத்தனையோ கண்டுபிடிப்புகள் பண்ணாலும் ஒரு இயற்கை நினைச்சிச்சுன்னா எல்லாம் அப்படியே ஸ்தம்பிச்சுதான் நம்ம நின்று போயிடுறோம். அதை வந்து அழகா போர்ட்ரே பண்ணியிருக்கிறாரு author. Maurya's final words express both pain and peace. அந்த கடைசி வரி வந்து ரொம்பவே பெயின்ஃபுல்லா இருக்கு. அதே மாதிரி அவங்களுக்கு ஒரு எல்லாருமே ரிலீவ்டா, ஐயோ பாவம் நம்மாவது அந்த மாதிரி நிம்மதியா இருக்கட்டும், ஏன்னா அந்த அம்மாவுக்கு வருத்தப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லை இல்லையா. அதனால a mother who has given everything to the sea and has nothing more to fear. ஒரு மதர் எல்லாத்தையும் கடலுக்கு கொடுத்துட்டாங்க, இன்னும் அவங்க பயப்படுறதுக்கோ கொடுக்கறதுக்கோ ஒண்ணுமே இல்லை.
அவங்கள என்ன பண்ணிடணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் இழந்துட்டாங்க, நான் அவங்களே போனாலும் ஒன்றும் இல்லையா இல்லையா? ஒரு மதருக்கு பசங்கள்லாம் போயிட்டதுக்கு அப்புறம் அவங்க உயிர் பெரிய விஷயமா இருக்க போகுதா? So that's nothing going to be more than that. அப்போ அவங்க இழக்கிறதுக்கு பெருசா அவங்க கிட்ட ஒண்ணுமே இல்லை, பயப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லை, அவங்களோட பெயின் குறைஞ்சிருச்சு அப்படின்ற ஃபீலிங்கும் இருக்கு. அதே சமயம் வந்து ஒரு மாதிரி ஒரு பெயின்ஃபுல்லாகவும் அந்த எண்டிங்கை நம்ம பார்க்குறோம். So this is how the play we have seen the tragedy of the Riders to the Sea. Hope you like my explanation. Thank you for watching.